கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பனிகாலம் பிற்பகல் நேரம் ஸ்ரீநகர் ஜம்மு தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் மெல்ல ஊர்ந்து கொண்டிருந்தன. அதே சாலையில் இந்திய துணை இராணுவ படையை சேர்ந்த இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஏழு பேர் ஏராளமான வாகனங்களில் சென்று கொண்டிருந்தனர். அது ஒரு மிகப்பெரிய இராணுவ இடப்பெயர்வு. பிற்பகல் மூன்றே கால் மணிக்கு லெத்திபோரா மற்றும் அவந்திபோரா பகுதிகளுக்கு அருகே அந்த கான்வாய் சென்றபோது மகேந்திரா ஸ்கார்பியோ வகை கார் ஒன்று படையினரின் பேருந்து ஒன்றில் மோதி பயங்கரமாக வெடித்தது. அந்த பகுதியே அதிர்ந்தது. பேருந்திலிருந்து ஒருவர் கூட மிஞ்சவில்லை. எங்கும் பதற்றம், மரண ஓலம். நாற்பது பேர் உடல் சிதறி மரணத்தை தழுவியதாக அறிவிக்கப்பட்டது. இந்திய நாடு மட்டுமின்றி உலகமே அந்த தாக்குதலை கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போனது. இறந்து போன துணை இராணுவ படையினருக்காக நாடே கண்ணீர் சிந்தியது, அஞ்சலி செலுத்தியது. நாட்டின் எல்லை சாமிகள் இறந்த துக்கத்தில் அனைவரும் இருந்த அதே நேரத்தில் சிலர் மட்டும் மகிழ்ச்சி ஆரவாரத்தில் இருந்தனர். அந்த தாக்குதல் எவ்வளவு அருமையானது என தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அவர்கள்தான் இன்று மக்கள் முன்பு அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். ஆம், Arnab Goswami இப்படி மகிழ்ந்திருப்பாரா என நம்ப முடியாமல் அலைந்து கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். ஆனால் அவர் பேசியது உண்மை என ஏராளமான வாட்ஸ்அப் உரையாடல் கொண்ட பக்கங்களை வெளியிட்டிருக்கிறது மும்பை காவல்துறை.
நாற்பது பேர் இறந்திருக்காங்க. அந்த இது அப்ப கூட வந்து உங்களுக்கு டிஆர்பி தான் முக்கியம் அப்படிங்கிறது வந்து அவர் ஒன் பிக்குங்கிறது வந்து நம்ம மற்ற சேனலை விட நம்ம டிஆர்பி பெருசா அடிச்சுட்டோங்கிறது ஒன் லைக் ஒன் லைக் கிரேசின்னு போட்டிருக்காரு. ஆனால் அது டிஆர்பியை குறித்து அவர் சொன்னால் என்று எடுத்துக்கொண்டாலும் அது வந்து ஒரு அருவருப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட். அதுதான் வந்து வேற எந்த வார்த்தையும் அதுக்கு சொல்ல முடியாது.
இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மகாராஷ்டிராவில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் என புதிய கூட்டணி உருவானது. இக்கூட்டணி மூலம் புதிய அரசு எப்போது அமைந்ததோ அன்றிலிருந்து அந்த அரசை கவிழ்ப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்து வந்தது பாஜக. இதற்காக அவர்கள் ஒரு ஊடகவியலாளரை துணைக்கு வைத்துக் கொண்டார்கள். அவர்தான் Arnab Goswami. சிவசேனா அரசை பலவீனப்படுத்துவதற்கான அத்தனை முயற்சிகளையும் கையில் எடுத்து தினமும் தனது நிகழ்ச்சிகளில் மகாராஷ்டிரா அரசை ஆதாரம் எதுவுமின்றி வெளுத்து வாங்கினார். ஆனால் அவரது வரைமுறையற்ற தகாத பேச்சை வைத்தே அவரை சிக்க வைத்திருக்கிறார் மகாராஷ்டிரா முதலமைச்சர் உத்தவ் தாக்கரே.
கடந்த ஆண்டு ரிபப்ளிக் சேனலின் டிஆர்பியை அதிகரிக்கும் முயற்சியில் மோசடி ஒன்றை கண்டுபிடித்துள்ளதாக மும்பை காவல்துறை தெரிவித்தது. இந்த குற்றச்சாட்டை விசாரிக்கத் தொடங்கிய மும்பை போலீசார் டிஆர்பியை வெளியிடும் பார்க் அமைப்பின் முன்னாள் சிஇஓ பார்த்தோதாஸ் குப்தாவும் அர்னாப் கோஸ்வாமியும் வாட்ஸ்அப்பில் பேசிய பல அதிர்ச்சிகரமான உரையாடல்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அந்த உரையாடல்கள் அனைத்தும் இந்த தேசத்தை அதிர வைத்திருக்கின்றன.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செய்தியை சொல்லலை, செய்தியை உருவாக்குறாங்க, உண்மைகளை கொண்டு வரலை. இன்னும் சொல்லப்போனால் உண்மைகளை மறைக்கிறாங்க. அதுக்கு தான் அவங்க தொலைக்காட்சிகள் நடத்துகிறாங்க. அதனால் இந்த ஊடகத்தை வெளியில் வெளிப்படையாக அவங்க பிஜேபி ஊடகம்னு சொல்லலாம், ஆர்எஸ்எஸ் ஊடகம்னு சொல்லலாம். அப்படி இல்லாமல் தன்னை ஒரு நடுநிலையான ஊடகமாக காட்டிக்கும் போது நாம் என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, இது ஊடகமே அல்ல. உண்மையில் மற்ற ஊடகங்கள், செய்தித்துறையில் செயல்படுற இதர ஊடகங்களுக்கு போக வேண்டிய வருமானத்தையும் கிடைக்க வேண்டிய ஆதரவையும் இல்லாமல் செய்வதற்காக பிஜேபி உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு கேடயம்னு நான் பார்க்குறேன். இது எல்லாம் என்ன பண்ணுதுன்னா, இல்லாத பரபரப்புகளை உருவாக்கி உண்மையிலேயே விவாத பொருள் ஆக வேண்டிய இந்த அரசின் படுதோல்விகளை மறைக்கிறாங்க.
முன்னதாக காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தியை பற்றி தனது விவாதத்தில் அவதூறான கருத்துக்களை தெரிவித்திருந்தார் அர்னாப். இது தொடர்பான வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே சோனியா காந்தி தன்னை கொலை செய்ய இரண்டு நபர்களை அனுப்பி தாக்கியதாக பரபரப்பை ஏற்படுத்தினார். அதோடு தோனி பட நடிகர் சுஷாந்த் சிங் மரணம் தொடர்பாக தொடர்ந்து சர்ச்சையான முறையில் அர்னாப் விவாதம் நடத்தி கொண்டிருந்தார். அதாவது சுஷாந்த் சிங் கொலை செய்யப்பட்டு இருப்பதாகவும் கொலையாளிகளுக்கு மும்பை காவல்துறை பாதுகாப்பு அளித்து வருவதாகவும் பேசி வந்தார். டிஆர்பி விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளித்த அர்னாப், பாலிவுட் நடிகர் சுஷாந்த் சிங் மரணம் தொடர்பாக பதிலளிக்க முடியாத மும்பை காவல்துறை எங்களுடைய தொலைக்காட்சியை இலக்கு வைத்து செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். ஆனால் பார்க் அமைப்பின் தலைமை அதிகாரி பார்த்தோதாஸ் குப்தாவுடன் நீண்ட நெடிய உரையாடலை அர்னாப் நடத்தியிருந்ததும் அதில் டிஆர்பி தொடங்கி இராணுவ ரகசியம் வரை அனைத்தையும் அவர்கள் பேசியிருப்பதையும் மும்பை காவல்துறை வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டது.
அர்னாப் கோஸ்வாமிங்கிற அந்த நபர் ரிப்பப்ளிக்னு ஒரு சேனல் ஆரம்பித்து சில நாட்கள்லேயே நம்பர் ஒன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு முதல்ல அவங்க செய்கிற ஃப்ராடுங்கிறது வந்து ஒரே ஒரே ஒளி அலைவரிசையில் பல இடங்களில் ரிப்பப்ளிக் சேனலை தெரிய வைக்கிறது. அதற்கு பிறகு அவங்க செஞ்ச ஃப்ராடு வந்து யாரோட வீட்டில் டிஆர்பிக்கான கணக்கீட்டு மிஷின் பயன்படுத்தியிருக்காங்களோ அந்த வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு பணம் கொடுத்து நீங்கள் எங்கள் சேனலை பாருங்கன்னு சொல்ல வைக்கிறது. இது வந்து பார்வையாளர்கள் மேலே, மக்கள் மேலே, அவங்களுடைய நம்பகத்தன்மை மேலே நடத்தப்பட்ட ஊழல்னு பார்க்கணும்.
புல்வாமா தாக்குதல் நடைபெற்ற தினத்தில் பிரதமர் மோடி விளம்பர ஷூட்டிங்கில் இருந்தார். தாக்குதலை கேள்விப்பட்டவுடன் அர்னாப் என்ன செய்திருப்பார் என்று அவரை பின்தொடர்பவர்களுக்கு நன்கு தெரியும். தனது சேனலில் பாகிஸ்தானை ஒரு பிடி பிடித்தார். மாறாக நிஜத்தில் அவர் அந்த தாக்குதலை எவ்வளவு அற்புதமான விஷயம் இது என கொண்டாடி தீர்த்திருக்கிறார். மோடி வெற்றி பெறப்போகிறார் தெரியுமா என புலகாங்கிதம் அடைந்திருக்கிறார்.
அந்த காலத்தில் என்ன நடந்ததோ அது முழுமையாக உண்மையாக வெளிவரலை. அது புல்வாமா தாக்குதலாக இருக்கலாம், பாலக்கோட் தாக்குதலாக இருக்கலாம். இது எல்லாவற்றுக்கும் பின்னாலேயும் ஒரு கணக்கீடு இருந்திருக்கு. இதை செஞ்சோம்னா இப்படி விளம்பரம் கிடைக்கும், இது நடந்ததுன்னா இப்படி நமக்கு சாதகமான விளைவு ஏற்படும், மக்கள்கிட்ட வந்து ஒரு உணர்வெழுச்சி வரும், அது பாஜகவுக்கு சாதகமாக வரும், பாஜக மீண்டும் செய் ஜெயிச்சா இந்த டிஆர்பி ஸ்கேம் மற்றதெல்லாம் தொடரலாம், வெளியில் அம்பலமாகாது. ட்ராய் தன்னோட விதிமுறைகளில் செய்கிற திருத்தத்தை இவங்க நிறுத்தியிருக்காங்க. இந்த சந்தோஷம் எப்படி ஒருத்தருக்கு வருது? இப்போ வந்து சொல்ல சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் இறந்து போன அந்த வீரருடைய குடும்பத்தில் போய் உங்கள் உங்கள் வீட்டில் ஒருத்தர் இறந்ததுனால எனக்கு டிஆர்பி பயங்கரமாக எகிரிருச்சு, எங்கள் தலைவர் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்ல சொல்லுங்கள். எவ்வளவு பச்சை அயோக்கியத்தனமாக இருக்கும் அது.
புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடியாக பாலக்கோட் தாக்குதலை இந்திய இராணுவம் முன்னெடுத்தது. இந்த தாக்குதல் பற்றி மூன்று நாட்களுக்கு முன்னதாகவே தனது வாட்ஸ்ஆப்பில் பேசி கசிய விட்டிருக்கிறார் அர்னாப். இந்த தகவல் பாகிஸ்தானுக்கோ அல்லது சீனாவுக்கோ தெரிந்திருந்தால் வேறு மாதிரியாகியிருக்காதா? அந்த வேறு மாதிரி என்பது இந்திய இராணுவத்துக்கு அவமானத்தை ஏற்படுத்தி தந்திருந்தால் என்ன செய்வது? ஆனால் இதையெல்லாம் பேசிய அர்னாப் தனது வாட்ஸ்அப் சாட்ஸ் வெளியானது கூட பாகிஸ்தானின் சதிதான் என கூவிக்கொண்டிருக்கிறார். The nation wants to know என கத்திக் கொண்டிருந்த தன்னிடமே இந்த நாடு அந்த கேள்வியை திருப்பி கேட்கும் என அந்த அர்னாப் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்.
அவருடைய புட்டு வந்து வெளிப்பட்டு விட்டது, அவருடைய நம்பகத்தன்மை உடைந்து விட்டது, அவருடைய டிஆர்பி ரேட்டிங்கான அந்த ஸ்கேம் வந்து வெளிப்பட்டு இருக்கு. ஒட்டு மொத்தத்தில் அவர் மீது கட்டமைக்கப்பட்ட அந்த ஒரு இந்திய ஊடக பிம்பம் இருக்கு பாருங்க, அது உடைஞ்சு போச்சு.
இந்த உரையாடலில் மக்களின் பல்வேறு துயரங்களை டிஆர்பிக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என பேசிக் கொள்கிறார்கள். மேற்கு வங்காளத்தில் முஸ்லிம்கள் பிரச்சனையின் போது மாட்டிடமிருந்து பாலை கறப்பது போல டிஆர்பியை கறந்துவிடு என பார்த்தோதாஸ் குப்தா அர்னாபிடம் கூறுகிறார். காஷ்மீரில் பிரிவு முன்னூற்றி எழுபது நீக்கம் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவிப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே பார்த்தோதாஸ் குப்தாவும் அர்னாப் கோஸ்வாமியும் வாட்ஸ்ஆப்பில் அது குறித்து பேசுகின்றனர். அந்த செய்தியும் நம்முடையதுதான் என்று குதூகலிக்கிறார் அர்னாப் கோஸ்வாமி. வெளியான இந்த வாட்ஸ்அப் உரையாடல்களில் அர்னாப் கோஸ்வாமி டிஆர்பி ரேட்டிங்கில் தனது சேனலை மேலே கொண்டு வர பார்த்தோதாஸ் குப்தாவின் உதவியை கேட்பதும், பார்க்கில் தனது பதவிக்காலம் முடிந்ததும் பிரதம மந்திரி அலுவலகத்தில் ஊடக ஆலோசகர் பதவிக்கு அர்னாபிடம் பார்த்தோதாஸ் குப்தா அடிபோடுவதும் என பரஸ்பரம் உதவிகள் செய்யப்பட்டிருப்பது அம்பலமாயிருக்கிறது.
செத்துப்போன வீரர்களின், ராணுவ வீரர்களின் உடம்பில் நின்று கொண்டு ரேட்டிங்கை பத்தி பேசக்கூடிய மனசாட்சி இல்லாத உங்களையா நாங்க ஊடக நாயகர்களாக ஆச்சரியமா பார்த்தோம்னு இப்ப வேதனையாக இருக்கு.
ரிப்பப்ளிக் டிவி அரசு தொலைக்காட்சி டிஷ் வழியாக தெரிவதற்கு ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் கட்டணம் கட்ட வேண்டியிருக்கிறது. ஆனால் அதனை அர்னாப் கட்டவே இல்லை. இது குறித்தும் அவர்கள் பேச்சுகளில் இருக்கிறது. பார்த்தோதாஸ் குப்தா இது பற்றி அர்னாபிடம் கேட்கும்போது நான் ராத்தோரிடம் பேசிவிட்டேன் என்கிறார். அப்போது அந்த துறையின் அமைச்சராக இருந்தவரும் ஒரு ராத்தோர்தான். அவர் அந்த ஃபைலை ஓரமாக ஒதுக்கி வைத்து விட்டேன் என்று கூறியதையும் இங்கே அர்னாப் பதிவு செய்திருக்கிறார். மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானியை ஒரு விழாவுக்கு பார்க் சிஇஓ அழைத்திருக்கிறார். அப்போது ஸ்மிருதி இரானியை எப்படி பாராட்டி பேச வேண்டும் என அர்னாப் ஒரு பிஆர்ஓ ரேஞ்சுக்கு பாடம் எடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் பிரதமர் மோடியுடனான சந்திப்பு பற்றியும் பேசியிருக்கிறார். அதில் அர்னாப் அவர் ரிப்பப்ளிக் சேனலை தான் பிரதமர் பார்ப்பதாக பெருமைப்பட்டுக் கொள்கிறார். அதற்கு பார்த்தோதாஸ் குப்தா, பிரதமர் நமது சேனலை பார்ப்பது போல ஒரு போட்டோ எடுத்து விளம்பரம் செய்திருக்கலாம் என்கிறார். ஜியோ விளம்பரத்தில் பயன்படுத்தியது போல, பேடிஎம் விளம்பரத்தில் பயன்படுத்தியது போல பிரதமரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என மிக மலிவாக பேசியிருக்கின்றனர் இருவரும்.
Arnab Goswami ஒரு விமானத்தில் போகிறார். அப்போ ஒரு காமெடியனுக்கும் அவருக்கும் பிரச்சனை. அந்த காமெடியன் அதற்கு பிறகு ஆறு மாதங்களுக்கு எந்த விமானத்திலையும் பறக்க முடியாதுன்னு ஏவியேஷன் மினிஸ்ட்ரி உத்தரவு போட்டுச்சு. இந்த அர்ணாபுடைய அதிகார எல்லை வந்து அப்படி இருக்குது.
இப்படி பாஜகவின் அதிகார மையத்துடன் சர்வசாதாரணமாக உரையாடும் அர்னாப் பாஜக தலைவர்களைப் பற்றி பல இடங்களில் நக்கலாக பதிவிடுகிறார். செய்தி ஒளிபரப்பாளர்கள் சங்கத்தின் புதிய தலைவராக ரஜத் சர்மா தேர்ந்தெடுக்கப்பட்டது குறித்து வாட்ஸ்அப் உரையாடலில் மோட்டாபாயின் ஆதிக்கம் அங்கு செல்லுபடியாகவில்லை என்கிறார். யார் அந்த மோட்டாபாய் என்பது அர்னாபுக்கும் பாஜகவினருக்கும் நன்கு தெரியும். முன்னாள் நிதியமைச்சர் அருண் ஜெட்லி எப்போது மரணமடைவார் என பல நாட்களாக காத்துக் கொண்டிருந்ததாக குறிப்பிடுகிறார் அர்னாப். இதேபோல மத்திய அமைச்சர் பிரகாஷ் ஜாவடேகரை வேலைக்காகாதவர் என குறிப்பிடுகிறார்.
இல்லை, நான் அது கிண்டல் கேலியை வந்து நான் வந்து ரசிக்கிறேன். ஏன்னா ஒரு இடத்துல வந்து பிரதமர் மோடியுடைய பொருளாதார கொள்கை நாட்டை நாசப்படுத்திருச்சு உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நாளில் நடந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அதை அவர் சொல்லலை, மாறாக பிரில்லியண்ட்டான நடவடிக்கைகள் மோடி செஞ்சிருக்காருன்னு சொல்கிறார். உண்மைக்கும் அவர்களுடைய நடிப்புக்கும் இடையில் இருக்கிற வித்தியாசத்தை இந்த மாதிரியான செய்திகள் உணர்த்துறதை நான் பார்க்குறேன்.
மகாராஷ்டிராவில் கடந்த சட்டமன்ற தேர்தலை பாஜக சிவசேனாவுடன் இணைந்து சந்தித்தது.
அப்போது சிவசேனா தரப்புக்கு பாஜக நானூறு கோடி ரூபாய் கொடுத்தது குறித்து அர்னாப் பேசியிருக்கிறார். பால் தாக்கரே சிலை வைப்பதற்காக பாஜக இந்த பணத்தை வழங்கியிருப்பதாக சொல்லியிருக்கிறார். புல்வாமா தாக்குதல் கூட அர்னாபிற்கு முன்னரே தெரிந்திருக்கலாம் என தோன்றுகிறது. தாக்குதல் நடந்து இருபதே நிமிடத்தில் அங்கு அர்னாபின் ரிபப்ளிக் தொலைக்காட்சி சென்றிருக்கிறது. அதுவே பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இருபது நிமிடத்தில் ஒளிபரப்பு சாதனங்களை தயார் செய்வதே கடினம். ஆனால் நிகழ்வு நடந்த இடத்திற்கு இருபதே நிமிடத்தில் ரிபப்ளிக் டிவி சென்றிருக்கிறது என்றால் தாக்குதல் நடத்தப்பட இருப்பது அர்னாபிற்கு முன்கூட்டியே தெரியுமா என்ற கேள்வியும் இயல்பாக எழுகிறது. இந்திய இராணுவம் தாக்கப்பட்டவுடன் அருகிலிருந்து படம் பிடித்த அர்னாபிற்கு இந்திய இராணுவம் அதற்கு பாலக்கோட்டில் பதிலடி தருவதும் முன்கூட்டியே தெரிந்தது எப்படி? அர்னாபுக்கு மூன்று நாட்கள் முன்னரே இந்திய இராணுவ ரகசியத்தினை சொன்னது யார்? யார் அந்த மிகப்பெரிய தேச துரோகி?
பிரதமர், உள்துறை அமைச்சர், டிஃபென்ஸ் மினிஸ்டர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தினுடைய சில ரொம்ப மூத்த அதிகாரிகள், அதை தவிர விமானப்படை அண்ட் ராணுவம் அதனுடைய மூத்த அதிகாரி, மொத்தமா ஒரு பத்து பதினைந்து நபர்களுக்கு தான் இதை பற்றி தெரிந்திருக்கக்கூடிய, மூன்று நாட்களுக்கு முன்பு தெரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு.
காஷ்மீரில் பிரிவு முன்னூற்று எழுபதை ரத்து செய்யப் போகிறார்கள் என மூன்று நாட்களுக்கு முன்னதாகவே தனது உரையாடலில் குறிப்பிட்டிருக்கிறார் அவர். தேசிய பாதுகாப்பு முகமை, பிரதம மந்திரி அலுவலகம் என பலரும் தன்னிடம் எப்படி இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வந்தது என விசாரித்தார்கள் என குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவில் உயர் பதவியில் இருக்கும் நான்கு பேர்களால் மட்டுமே அவருக்கு இராணுவ ரகசியம் குறித்த தகவலை தந்திருக்க முடியும் என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கூறுகிறார். இந்த வழக்கில் அந்த தகவலை யார் கொடுத்தது என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. இன்று வரை அதற்கான பதில் வெளியிடப்படவே இல்லை. அது கடைசி வரை மறைக்கப்படும் என்றே தோன்றுகிறது. ஆனால் இந்த விவகாரத்தை பற்றி அவர் குறிப்பிடும்போது தேச உணர்வை சுனாமி போல கைப்பற்றியிருக்கிறோம் என பெருமைப்படுகிறார். சாமானிய மனிதனின் தேச உணர்வை அர்னாப் ஊறுகாய் போல டிஆர்பிக்கு பயன்படுத்தியது மிக கேவலமான செயலன்றி வேறு ஏது?
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஆயிரம் தடவை பண்ணியிருக்காங்க. ஆனால் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அரசியல் கருவி எப்போ மாற்றப்பட்டுச்சு? ஆனால் போன தேர்தலை நம்ம நல்லா நினைவில் வச்சுக்க முடியும். அந்த தேர்தலில் உண்மையில் கடைசி நொடி வரைக்கும் பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பில்லைங்கிற மனநிலை தான் எல்லார்ட்டையும் இருந்தது. ஏன்னா அது அப்பட்டமாக தெரிஞ்சது, பொருளாதாரத்தில் தோல்வி, பல விதங்களில் தோல்வி. ஆனால் அவங்கள ஜெயிக்க வச்சு கொண்டு வந்தது இந்த தேசிய உணர்வு மீது நடத்தின அரசியல்.
அந்த அரசியலுக்கு கா காயாக பயன்பட்டது அந்த தாக்குதல், நம்முடைய வீரர்களுடைய மரணம். தமிழ்நாட்டிலிருந்து வீரர் உட்பட நம்மெல்லாம் அந்த வீரர்களுக்காக கண்ணீர் விடுறோம். ஆனால் அந்த ரத்தத்தில் வெற்றியை ருசித்த ஆட்கள் இவங்க.
The nation wants to know என்னும் வாக்கியத்தின் மூலம் சர்வதேச ஊடகத்தில் அர்னாப் ஏற்படுத்திய தாக்கம் அளப்பரியது. N D T V, Telegraph, Times Now போன்ற செய்தி சேனல்களில் வேலை பார்த்தவர் பின்னாளில் ரிப்பப்ளிக் டிவி என்ற பெயரில் சொந்தமாக ஒரு செய்திச் சேனலை தொடங்கி நடத்தி வருகிறார். ஆரம்பிக்கும் போது பாஜக பிரமுகருடன் இணைந்து தொடங்கப்பட்ட ரிப்பப்ளிக் டிவி பின்னர் முழுவதும் அர்னாபின் வசம் வந்தது. மற்ற செய்தி ஊடகங்களில் வேலை பார்த்து கொண்டிருந்த போதே அர்னாபின் மீதான சர்ச்சைகள் பெருமளவில் வந்த நிலையில் அவர் ரிப்பப்ளிக் டிவி தொடங்கிய போது சாட்சியங்களின்றி குற்றம் சுமத்துகிறார் என்ற குற்றச்சாட்டுகள் அதிகப்படியாக எழுந்தன. அவர் செய்த அதே வேலையை நாடு முழுவதும் பலர் செய்தார்கள். நடிகர் கமல் ஒருமுறை சுதந்திர இந்தியாவின் முதல் தீவிரவாதி காந்தியை கொன்ற கோட்சேதான் என்றார். உடனே கமலை தேச விரோதி என்றார்கள். கிரிக்கெட் வீரர் விராட் கோலி தனது திருமணத்தை வெளிநாட்டில் வைத்து முடித்தார் என்ற ஒரே காரணத்துக்காக அவருக்கு தேச விரோதி பட்டத்தை வழங்கினார்கள். குடியுரிமை சட்டத்திற்கு எதிராக திமுக கையெழுத்து இயக்கம் நடத்திய போது திமுகவை தேசவிரோத கட்சி என்று சித்தரித்தார்கள். நடிகர் விஜய் தங்களுக்கு எதிராக செயல்படுகிறார் என்று அவரை ஜோசப் விஜய் என வசைபாடினார்கள். ஒருவரை கூட விட்டு வைக்கவில்லை. தங்களுக்கு எதிராக மாற்றுக் கருத்து சொல்லும் அத்தனை பேரையும் தேச விரோதிகள் என சேற்றை வாரி இறைத்தார்கள்.
I am not prepared to answer you. You are anti-Indian. Ah. Ah. You are anti-Indian.
எல்லாவற்றுக்கும் மேலாக ஹெச் ராஜா போகிற போக்கில் ஹைகோர்ட்டையே அவதூறு செய்தார்.
முடிஞ்சா தடுத்து பாருங்க, நான் பாத்துக்கிறேன். ஹைகோர்ட்டாக.
ஹெச் ராஜா மட்டுமின்றி துக்ளக் குருமூர்த்தி ஒரு விழாவில் பேசும்போது நீதியரசர்கள் அனைவரும் அரசியல்வாதிகளால் நியமனம் செய்யப்பட்டவர்கள் என்றும் அரசியல்வாதிகளின் கையை காலை பிடித்து பதவிக்கு வந்திருப்பதாகவும் தெரிவித்தார்.
இப்ப நீதிமன்றத்தில் இருக்க நீதிபதிகள், உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள் எல்லோருமே அரசியல்வாதிகளால நியமிக்கப்பட்டவர்கள். யாரோடையோ யார் மூலமா போய் யார் காலையோ பிடிச்சுதான் நீதிபதிகள் பல பேர் வந்திருக்காங்க.
நீதிபதிகளைப் பற்றி, நீதிமன்றங்களைப் பற்றி ஹெச் ராஜா என்ன கருத்து வைத்திருந்தாரோ, குருமூர்த்தி என்ன கருத்து வைத்திருக்கிறாரோ அதே போன்றதொரு கருத்தைத்தான் அர்னாபும் வைத்திருக்கிறார். ஒரு வழக்கு தொடர்பாக நீதிபதியை பணம் கொடுத்து வாங்குவது பற்றி பார்த்தோதாஸ் குப்தாவும் அர்னாபும் பேசிக்கொள்கிறார்கள். அர்னாப் வாட்ஸ்அப்பில் நடத்திய உரையாடலாகட்டும், அல்லது குருமூர்த்தி பேசியதாகட்டும், அல்லது ஹெச் ராஜா பேசியதாகட்டும், இதனையே வேறு ஒருவர் பேசியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை இதே வாட்ஸ்அப் உரையாடலை ஒரு இஸ்லாமியர் நடத்தியிருந்தால் என்ன செய்திருப்பார்கள் என கேள்வி எழுப்பியது. சென்னை மெரீனாவில் ஜல்லிக்கட்டிற்காக மாணவர்களும் பொதுமக்களும் போராடிய போது அவர்களை அரசு மிக கடுமையான முறையில் அடக்கியது. இது பற்றி அப்போது சட்டமன்றத்தில் பேசிய இப்போதைய துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் தீவிரவாதிகளும் தேச விரோதிகளும் புகுந்துவிட்டதாக தெரிவித்தார்.
காத்திருப்பு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தவர்களிடையே பல்வேறு அமைப்பினர் மற்றும் சமூக விரோதிகள் ஊடுருவி ஜல்லிக்கட்டு போராட்டத்தை திசை திருப்பும் நோக்கில் போராட்டத்தில் பங்கேற்ற மாணவ மாணவியர், இளைஞர்கள், தகவல் தொழில்நுட்ப ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களை தூண்டிவிட்டதோடு அவ்வமைப்பினர் பொது இடங்களில் மிகவும் ஆட்சேபகரமாக பேசி வந்தனர். இப்போராட்டங்கள் காரணமாக அப்பகுதிகளில் போக்குவரத்து முழுவதும் பாதிக்கப்பட்டு பொதுமக்களின் அன்றாட அலுவலுக்கு இடையூறு ஏற்பட்டது.
வேளாண் சட்டங்களுக்கு எதிராக டெல்லியில் போராடும் விவசாயிகள் வரை இந்த அவதூறு நீண்டிருக்கிறது. மத்திய அரசின் வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடிக் கொண்டிருப்பவர்களை தேச விரோதிகள் என்கிறார்கள் பாஜகவினர். அதே நேரம் போராடும் விவசாயிகளை பார்த்து பாஜக பாணியில் புரோக்கர்கள் என அழைக்கிறார் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. தூத்துக்குடியில் மாணவி சோஃபியா என்பவர் பாசிச பாஜக ஒழிக என்று கோஷமிட்டதற்காக அவர் மீது வழக்கு பதியப்பட்டது. சோஃபியா குறித்த ஒரு பேட்டியில் பாஜக தலைவர் இலா கணேசன் தமிழகத்தில் தேச விரோதிகள் ஊடுருவிவிட்டதாக கூறினார்.
நரேந்திர மோடியை யார் எதிர்க்கிறார்கள் என்பது அல்ல எங்களுக்கு. ஆனால் பெற்ற பாரத திருநாட்டை எதிர்த்து தேசத்துக்கு விரோதமாக துரோகமாக எவர் இருந்தாலும் இரக்கமில்லாமல் நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு.
இன்று இந்திய ராணுவ ரகசியங்களை அர்னாபுக்கு கசியவிட்டது யார்? அவர்கள் தேச விரோதிகளா இல்லையா? அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என இலா கணேசன் சொல்வாரா? அல்லது அர்னாபை தேச விரோதி, சமூக விரோதி என ஹெச் ராஜா சொல்வாரா? முதலமைச்சர் எடப்பாடிதான் அவரது பாணியில் புரோக்கர் என சொல்வாரா? தேசம் உங்களை அறிந்து கொள்ள முயற்சிக்கிறது என வாய்கிழிய கத்தி கத்தியே இன்று அம்மணமாக நிற்கும் அர்னாப் போல இவர்களும் அம்பலப்பட்டிருக்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்னர் Arnab Goswami மகாராஷ்டிரா அரசால் கைது செய்யப்பட்டார். அவரது ரிப்பப்ளிக் சேனலுக்கு ஸ்டுடியோ அமைக்கும் வேலையை மகாராஷ்டிர மாநிலம் அலிபாக் பகுதியைச் சேர்ந்த அன்வாய் நாயக் என்பவர் செய்திருந்தார். அந்த பணிக்காக தொகை சுமார் ஐந்தரை கோடி ரூபாயை அர்னாப் தரவில்லை என்றும் பணத்தை கேட்டால் தன்னை மிரட்டுகிறார் என்றும் எழுதி வைத்துவிட்டு அன்வாய் நாயக் தற்கொலை செய்து கொண்டார்.
இந்த வழக்கின் மறு விசாரணை தொடர்பான வழக்கில்தான் மும்பை போலீசார் அர்னாபை கைது செய்திருந்தனர்.
சுஷாந்த் சிங் ராஜ்புத் எம் எஸ் தோனி படத்தில் நடிச்சாரு ஹீரோ, அவருடைய தற்கொலை வழக்குக்காக அத்தனை முறை கத்தி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி குரல் கொடுத்த Arnab Goswami அவர்களே, உங்களால் தற்கொலை செய்யப்பட்ட நாயக் அவர்களினுடைய கொலைக்கு, அது தற்கொலையா இருந்தாலும் நீங்கள் தானே தூண்டி விட்டுருக்கீங்க, கடிதம் எழுதி வச்சிருக்கேன், அந்த அந்த ஒரு இறந்து போன அவருடைய நாயக்குடைய மனைவியும் மகளும் கண்ணீர் விட்டு கதறாங்களே, அதற்கு எங்கே நீதி? அது குறித்து நிகழ்ச்சிகள் ஏன் செய்யவில்லை?
அர்னாப் கைதானதை கேள்விப்பட்டவுடன் மத்திய அமைச்சர்கள் பலரும் கொதித்து போனார்கள். இது அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம் என்றும் ஜனநாயக அவமதிப்பு என்றும் கண்டித்தார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. மத்திய அமைச்சர்கள் ஜெய்சங்கர், பிரகாஷ் ஜாவடேகர், ஸ்மிருதி இரானி, ரவிசங்கர் பிரசாத், பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்டோரும் கடும் கண்டனங்களை பதிவு செய்தனர். அவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என கொந்தளித்தார்கள். ஆனால் சட்டத்திற்கு உட்பட்டே இந்த கைது நடவடிக்கை இருந்ததாகவும் யாரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் இல்லை என்றும் மகாராஷ்டிர அரசு பதிலடி கொடுத்தது. அதே நேரம் Arnab Goswami இராணுவ ரகசியங்களை வாட்ஸ்ஆப்பில் பகிர்ந்து கொண்டது பற்றி இவர்களில் ஒருவர் கூட வாய் திறக்கவில்லை. இவர்கள் அர்னாபை காப்பாற்ற மீண்டும் முயல்வார்களா என்பதும் சந்தேகமாக இருக்கிறது. ஒரு சாதாரண வழக்கிலிருந்து அர்னாபை விடுதலை செய்ய கோரியவர்கள் தேச துரோக குற்றச்சாட்டில் சிக்கியிருக்கும் அர்னாபை காப்பாற்ற வருவார்களா என வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் மகாராஷ்டிர முதலமைச்சர் உத்தவ் தாக்கரே. அர்னாப் இதில் நிச்சயம் ஒரு பலிகடாதான். அர்னாப் போன்ற பத்திரிகையாளர்களுக்கு இது ஒரு பாடம். தனக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது, அதிகார வர்க்கம் என்னுடன் இருக்கிறது, நான் தோற்க மாட்டேன் என்று யாரும் நினைக்க முடியாது. அதற்கு உதாரணம்தான் Arnab Goswami. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு போல இருந்தவர் இன்று யாராலும் காப்பாற்ற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். தங்களுக்கு தோல்வி கிடையாது என்று இருமாப்புடன் இருப்பவர்களுக்கு காலம் உடனடியாக உரிய பதிலை தந்துவிடுகிறது. மீடியா போன்ற துறைகளில் நேர்மையின்றி ஒருவர் செயல்படும் போது பொதுமக்களால் அவர் புறக்கணிக்கப்படுகிறார். உயரதிகாரம் கொண்டவர்களும் அவரை கைவிட்டு விடுகிறார்கள். அதற்கும் அர்னாப் உதாரணமாக இருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் புல்வாமா பயங்கரவாத தாக்குதலும் பாலக்கோட் பதில் தாக்குதலும் தான் பாஜகவின் பிரச்சார ஆயுதங்களாக இருந்தன. இந்த தாக்குதல்கள் தொடர்பான எதிர்க்கட்சிகள் மற்றும் செயற்பாட்டாளர்களின் கேள்விகளுக்கு இன்று வரை பாஜக அரசு முறையான பதிலளிக்கவில்லை. தற்போது வெளியாகியிருக்கும் அர்னாப் பார்த்தோதாஸ் குப்தாவின் உரையாடல்கள் அவற்றுக்கு பதிலளிப்பது போல் இருக்கின்றன.
இந்த வாட்ஸ்அப் மெசேஜில் இருக்கிற இதில் ஒரே ஒரு அந்த பால்கோட் அட்டாக்கு இது வந்து பெரிய இது நடக்குது, அவ நடக்க போகுதுன்னு சொல்கிறது தான் என்னை பொறுத்தவரையில் ஒரு பெரிய டிஃபென்ஸு மூமெண்ட்டுன்னு சொல்லுவேன். அஃபிஷியல் சீக்ரெட் ஆக்டில் கரெக்டாக வரும்.
இன்று இந்தியாவில் நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறும் போராட்டங்களை ஒடுக்கும் முறை என்பது அர்னாப் போன்றவர்களால் முன்னெடுக்கப்பட்டது. அது ஜல்லிக்கட்டாக இருந்தாலும் சரி, வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய கேட்டு நடைபெறும் போராட்டமாக இருந்தாலும் சரி, அதாவது ஆரம்பத்தில் போராட்டங்களுக்கு இடம் கொடுப்பார்கள். நாட்கள் செல்லச் செல்ல போராட்டக்காரர்களை ஒரு சோர்வுக்கு தள்ளிவிடுவார்கள். பின்னர் வன்முறையை தூண்ட வைத்து அனைத்தையும் வீடியோவாக எடுத்து பொதுமக்களிடம் காட்டி இது நியாயமா என்று கேட்டு போராட்டத்தின் கழுத்தை நெரித்துக் கொன்று விடுவார்கள். Arnab Goswami போன்றவர்கள் இந்த மெத்தடை டெலிவிஷனில் சரியாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். நவீன இந்தியாவில் தேசபக்தி பேசுவதும் கடவுள் பற்றி பேசுவதும் தான் மிகப்பெரிய வணிகம். தேசபக்தியை வியாபாரமாக்கி அர்னாப் போன்றவர்கள் காசு பார்த்து விட்டார்கள். தமிழ் சமூகம் அர்னாப் போன்றவர்களை கூலிக்கு மாரடிப்பவர்கள் என நீண்ட காலமாக சொல்லி வருகிறது. அர்னாப் போன்ற ஜால்ராக்கள் பத்திரிகை துறையை அசிங்கப்படுத்தியவர்கள், பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்ற ஒரு இழிவான நிலைக்குச் சென்று கடைசியில் பணத்திற்காக நாட்டையும் காட்டிக் கொடுக்க துணிந்து விட்டார்கள்.